ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? Happy Sunday. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் எடுக்கலான்ட்டு தயாராகிட்டு இருக்கிறேன். கடைக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் என்ன பண்ணிட்டு, இன்றைக்கி இவங்க சமையல் தான்.
என்னைக்குமே என்னோட சமையல் தான்.
ஆ என் என்னைக்குமே உன்னோட சமையல் தான், இன்னைக்கு என்னோட சமையல்.
ஆ, என்னமோ நீங்க சமைக்கிற மாதிரி தான். ஆ, ம்.
என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டுங்களா?
இன்னைக்கு என்னோட சமையல், இன்னைக்கு என்னோட சமையல், உங்களோட சமையல்.
நேற்று தான் பார்த்தீங்கன்னா நைட்டு வரதுக்கு ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. நேற்று அவர் இளவரசன் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன் நான். பத்து மணிக்கு போயிட்டு நைட் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு வீடு வர்றதுக்கு. அவர் வந்து இறக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நானே கத்தலைக்காரன்னா உட்காந்து பேசிட்டு ம நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. வந்துட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் சிலை நோண்டிகிட்டு இருந்தாங்க. நெட்டு வேறு நேற்று முடிஞ்சு போச்சு லைவ் போயிட்டு இருக்கும்போது. எதுவும் நினச்சிக்காதீங்க, நெட்டு காலியானங்காட்டி தான் பாதியிலே நின்றுச்சு. ரொம்ப நேரம் சுற்றிட்டே இருந்தது, அதனால தாங்க.
பொய் சொல்லாது.
இப்போ வந்து கடைக்கு போகிறேங்க. மலை ம மளிகை ஜாமானை வந்து இங்கே பாருங்க, பிரியாணி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறா.
அப்பா பொய் சொல்லாதீங்க,
இங்கே பாருங்க மளிகை ஜாமானம் பாருங்கள், ஒரு லிஸ்ட்டே எழுதி வச்சிருக்கிறா ஒரு பிரியாணிக்கு.
அப்பா பொய் சொல்ல.
அது கடையில் நான் வாங்கி தந்துடுறேன், ஒரு மூணு பிரியாணி முந்நூறுரூவா தான் வரும் அப்படிங்கிறா. அவ கேட்க மாட்டேங்கிறா.
முந்நூறு ரூபாய்க்கு
ஆ நிஜமாதான் இவ லிஸ்ட்டு போட்டது பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட மாட்டேங்குது, ஒரு ஏழ்நூறுவாய்க்கு தாண்டிட மாட்டேங்குது.
ஆ, முந்நூறு ரூபாய்க்கு எங்க மாமனார் தான் தரணும் ரங்கசாமி.
நான் வாங்கி தரேன் முந்நூறுரூவாய்க்கு மூணு மூணு பிரியாணி. ஏங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு பிரியாணி. மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அரை கிலோ எடுக்கணும். ஒரு கிலோவே இங்கே எட்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க அரை கிலோ.
கால் கிலோ போதும் மாமி.
அது மூலம் சிக்கன் வேறு சொல்லியிருக்கிறா. என்னம்மா இங்கே பாருங்க, ராஸ்மிக்கா பாருங்க, அவன் முடி பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
அப்பா நான் அழுவாங்கப்பா.
ஏய் சூப்பர்.
இங்க பாருங்க.
குட் மார்னிங் சொல்லுப்பா உங்களுக்கு.
Good morning.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, இவர் தான் வந்து இவர் தான் வந்து ஸ்பைடர் மேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சல்யூட் சல்யூட்.
ம் சல்யூட் ஓகே.